வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய காலி மனையாக இருந்தாலும் சரி, வீட்டு மனையாக இருந்தாலும் சரி, விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது வீடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு பட்டா முக்கியமாக, பத்திரம் முக்கியமா அல்லது அனுபவம் முக்கியமா என்று தொடரப்பட்ட ஒரு வழக்கை விசாரித்த மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தற்போது ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை நம்ம இப்போ ஒரு எடுத்துக்காட்டுடன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டுடன் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தை பொறுத்தவரை பட்டா முக்கியமாக, பத்திரம் முக்கியமாக அல்லது அனுபவம் முக்கியமாக, இந்த மாதிரி 3 டைட்டிலில் இன்றைக்கி இந்த வீடியோ ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். அதாவது கடந்த 1995ஆம் ஆண்டு ஏ என்பவரிடம் இருந்து சட்டப்படியாக ஒரு சொத்தை பி என்பவர் விலை கொடுத்து வாங்குறாரு. அந்த சொத்தை பொறுத்தவரை அந்த இடத்திற்கான பத்திரம் எல்லாமே சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி இந்த ஏ என்பவரிடம் இருந்து பி என்பவர் கடந்த 1995ஆம் ஆண்டு சட்டப்படி அந்த சொத்தை வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்துடைய அளவு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 சென்டாக வைத்துக்கொள்வோம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். பி என்பவர் 10 சென்ட் இடத்த சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கிட்டார். பி என்பவர் பேரில் தான் அந்த பத்திரப்பதிவானது நடந்திருக்கிறது. இந்த 10 சென்ட் இடத்துல பி என்பவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டை இதில் கட்டுறாரு. ஒரு 8 சென்டில் வீட்டை கட்டிட்டார். மீதி இருக்கக்கூடிய ஒரு 2 சென்ட் எம்டியாக இருக்கிறது. 8 சென்ட் இடத்துல வீட்டை கட்டிட்டார். வீடு கட்டினதுக்கு பிறகு அந்த வீட்டுக்கான வீட்டு வரி ரசீது இந்த பி பேரில் வாங்கிட்டார். அடுத்து இந்த வீட்டுக்கு ரேஷன் கார்டும் பி பேரில் வாங்கிட்டார். அடுத்து மின் இணைப்பு ரசீதும் அவர் பேரில் வாங்கிட்டார். அடுத்து குடிநீர் இணைப்பு ரசீதும் அவர் பேரில் வாங்கிட்டார். அடுத்து இந்த வீட்டில் அவர் நிரந்தரமாக இருப்பதற்கான அனுபவமும் இந்த பி பேரில் இருக்குது. இந்த பத்திரமும் பி பேரில் பதிவாயிருக்கு. அது தொடர்பான வில்லங்கமும் இந்த பி பேரில் இருக்கிறது. இந்த இடத்தை பொறுத்தவரை எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த இடம் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி ப்ராப்பராக பி என்பவர் வாங்கியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த சி என்பவர் இந்த வீட்டுக்கு வாடகைக்கோ அல்லது ஒத்திக்கோ ஏதோ ஒரு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த வீட்டுக்கு வந்து வாடகைக்கு வந்து வர்றாரு. கிட்டத்தட்ட இந்த வீட்டில் வந்து ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலே வாடகைக்கு இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இந்த சி என்பவர் வந்து வாடகைக்கு வந்திருக்கிறாரு. அதன் பேரில் இந்த சி என்பவரும் பி என்பவரும் நெருங்கிய நண்பராக இருக்கிறாங்க. ஆனால் இந்த பி என்பவருக்கு தெரியாமல் சி என்பவர் வந்து இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்த வீட்டுக்கு வந்து இந்த பி என்பவருக்கு தெரியாமல் இவர் ஃபோர்ஜரியாக ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அதன் அடிப்படையில் இவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இந்த பி என்பவருடைய வீட்டுக்கு வந்து இந்த 10 சென்ட்டுக்கும் பட்டா வந்து வாங்கிறார். யார் வாங்குறாருன்னு கேட்டிங்கன்னா, வாடகைக்கு வந்து இந்த சி என்பவர் வந்து இல்லீகலாக பட்டா வந்து இந்த 10 சென்ட் இடத்துக்கும் வாங்கிறாரு. இந்த பி என்பவருக்கு வந்து பட்டா வாங்கலை. இந்த பி என்பவர் வந்து இந்த இடத்துக்கு வந்து பட்டா மட்டும் வாங்கலை, மற்ற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது. பத்திரம் இருக்குது, வில்லங்கம் இருக்குது, வீட்டு வசதி இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, மின் இணைப்பு இருக்குது, குடிநீர் இணைப்பு இருக்குது, அனுபவமும் இந்த பி என்பவருக்கு இருக்குது. இந்த 8 சென்ட் வீட்டில் இந்த பி என்பவர் வந்து ஒரு பகுதியை மட்டும்தான் இந்த சி என்பவருக்கு வந்து வாடகைக்கு விட்டுருக்காரு. ஆனால் அந்த சி என்பவர் வந்து பி என்பவருக்கு தெரியாமல் இந்த வீட்டுடைய அளவு, அதாவது இந்த மொத்த 10 சென்ட்டுக்கும் இந்த சி என்பவர் பேரில் வந்து இவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி பட்டா மட்டும் அவர் பேருக்கு வந்து வாங்கிறாரு. ஆனால் அந்த பி என்பவர் வந்து பட்டா வாங்காமல் விட்டுறாரு. எதற்காக இந்த பி என்பவர் வந்து பட்டா வாங்காமல் இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு இடத்தை பொறுத்தவரை பத்திரம் மட்டும்தான் அந்த இடத்துடைய உரிமை ஆவணமாக வருவதனால இந்த பி என்பவர் வந்து பட்டா வந்து ஒரு பெரிய மேட்டராக எடுத்துக்கலாம். அதாவது பட்டா சில நேரங்களில் வாங்கலாம், சில நேரம் வாங்காமல் இருக்கலாம். ஆனால் இவர் பேரில் தானே எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த பி என்பவர் வந்து அஜாக்கிரதையாக பட்டா வாங்காமல் விட்டுட்டார். ஆனால் அந்த சி என்பவர் வந்து ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி இந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் செய்து வராரு. பிறகு இந்த பி என்பவருக்கு வந்து இந்த இடத்துக்கு சி என்பவர் வந்து பட்டா இல்லீகலாக வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ஒரு காலப்போக்கில் தெரிய வருகிறது. அப்போது இந்த பி என்பவருக்கும் சி என்பவருக்கும் இடையே ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுகிறது. எப்படி என்னுடைய இடத்துக்கு நீ வந்து பட்டா வாங்கின அப்படிங்கிறத வந்து இந்த பி என்பவர் வந்து சி என்பவர்கிட்ட கேட்கும்போது சி என்பவர் வந்து நான் தான் இந்த இடத்துடைய உரிமையாளர், என் பேரில் தான் பட்டா இருக்குது, அதனால் இந்த இடத்த வந்து எனக்கு தான் சொந்தமானது, நான் காலி பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுகிறது. யாராக இருக்குன்னா பி என்பவருக்கும் சி என்பவருக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. இந்த இவரை வீட்டை காலி பண்ண சொல்லி பி என்பவர் வந்து பல முறை வந்து லீகல் நோட்டீஸ் கொடுக்குறாரு. ஆனால் இந்த சி என்பவர் வந்து லீகல் நோட்டீஸை வாங்கவும் இல்லை, சில நேரங்களில் வாங்கியிருக்காரு. ஆனால் காலி பண்ணுறதுக்கு மறுக்கிறார். இந்த சி என்பவர் வந்து மறுக்கிறார். என் பேரில் தான் பட்டா இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வைத்து இந்த பி என்பவருடைய வீட்டை விட்டு காலி பண்ணுறதுக்கு மறுக்கிறார். ஆனால் இந்த பி என்பவர் வந்து சட்டப்படியாக அதை வந்து கையாளணும் அப்படிங்கிறதுக்காக கீழமை நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாரு.
என்ன தொடர்ற அப்படின்னா, என்னுடைய பெயரில் வந்து இந்த பதிவுத்துறை சார்ந்த ஆவணம் மற்றும் அனுபவம் சார்ந்த ஆவணங்கள் எல்லாமே என்னுடைய பெயரில் இருக்குது. ஆனால் அந்த சி என்பவர், என்னுடைய வீட்டுக்கு வாடகைக்கு வந்த சி என்பவர் வந்து ஃபோர்ஜரியாக டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதன் பெயரில் பட்டா வாங்கியிருக்காரு. அதனால் அந்த பட்டாவை ரத்து பண்ணியும் என்னுடைய வீட்டை காலி பண்ண தர சொல்லியும் கீழமை நீதிமன்றத்தில் வந்து இந்த பி என்பவர் வந்து ஒரு வழக்கு தொடர்றார். அந்த வழக்கை விசாரித்த அந்த கீழமை நீதிமன்றம் வந்து இந்த பி என்பவருக்கு சாதகமாக அந்த தீர்ப்பை வந்து வழங்கிடுறாங்க. எப்படி வழங்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, பி என்பவர் வந்து சட்டப்படி கடந்த 1995ஆம் ஆண்டு ஏ என்பவரிடம் சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கினதுக்கான டாக்குமெண்ட் வந்து பத்திரம் இருக்குது, அது தொடர்பான வில்லங்கம் இருக்குது. அடுத்து வீட்டு வரி ரசீது, அவர் வீடு கட்டி வசிப்பதற்கான வீட்டு வரி ரசீது இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, மின் இணைப்பு இருக்குது. இந்த ஆவணங்களை முன்னிறுத்தி இந்த பி என்பவருக்கு சாதகமாக கீழமை நீதிமன்றத்தில் வந்து பி என்பவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துவிடுகிறது. அந்த சி என்பவரை காலி பண்ண சொல்லியும் சம்பந்தப்பட்ட இந்த சி என்பவருக்கு வந்து வக்கீல், அதாவது நீதிமன்றத்தின் மூலமாக சம்மன் அனுப்பப்பட்டு அந்த சம்மனை வந்து இவர் வாங்கலை. திருப்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சி என்பவர் வந்து கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு, அதாவது அப்பீலுக்கு போகிறாரு. யார் போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி என்பவர் வந்து மேல்முறையீடுக்கு வந்து போகிறாரு. அப்படி மேல்முறையீடில் போன அந்த தீர்ப்பை விசாரித்த நீதிமன்றம் சி என்பவருக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது வெளியாகிறது. எப்படி வெளியாக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டா, அதாவது இந்த பத்திரம் மற்றும் அனுபவ சான்றுகள் எல்லாம் இருந்தாலும் கூட அந்த இடத்துக்கு சட்டப்படியான பட்டா வந்து சி என்பவர் பெயரில் தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு முன் உதாரணமாக காமித்து அந்த சி என்பவருக்கு சாதகமாக மேல்முறையீட்டு அப்பீலில் வந்து இந்த சி என்பவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து விடுகிறது. ஆனால் இந்த பி என்பவர் வந்து இந்த சி என்பவர் மேல்முறையீட்டை எதிர்த்து ஒரு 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 மாதத்துக்குள்ளே அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றத்துக்கு வந்து அப்பீலுக்கு போகிறார். யார் போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி என்பவர் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து அப்பீலுக்கு போகிறாரு. அவர் போகும்போது ஏற்கனவே கீழமை நீதிமன்றத்தில் தீர்ப்பான வழக்கு ப்ளஸ்ஸு மேல்முறையீட்டில் வந்து ஆப்போசிட் பார்ட்டி சி என்பவருக்கு தீர்ப்பான வழக்கு, இது எல்லாத்தையும் காமித்து அவருடைய பத்திரம், வில்லங்க சான்று, அனுபவ சான்று, ப்ளஸ் அந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டில் வந்து இந்த பி என்பவர் வந்து சப்மிட் பண்ணுறார். அப்படி சப்மிட் பண்ணும்போது அந்த உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்து இரண்டு தரப்புடைய வாதங்களையும் கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பி என்பவர்கிட்ட வந்து என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குது, அதே போல் சி என்பவர் வந்து எப்படி இந்த வீட்டுக்கு வந்தார், அவர் பேரில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து உயர்நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய அந்த வழக்கில் வந்து விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த பி என்பவர் சட்டப்படியாக அந்த இடத்த வாங்கினதுக்கான ஆதார சான்றாக பத்திரம் இருக்கிறது, அது தொடர்பான வில்லங்க சான்று இருக்கிறது மற்றும் அது தொடர்பாக அவர் இருப்பதற்கான எல்லா ஆவண சான்றுகளையும் இந்த பி என்பவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணுறாரு. அதே போல் எதிர் மனுதாரராக இந்த சி என்பவரும் அவர் வந்து இத்தனை ஆண்டுகளாக அந்த வீட்டில் இருந்ததுக்கான வாடகை ஒப்பந்த பத்திரம் ப்ளஸ்ஸு அவர் இல்லீகலாக வாங்கின பட்டா, இதையும் இந்த மேல்முறையீடான உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணுறாரு. யாருக்கு தாக்கல் பண்ணுறா அப்படின்னா சியும் தாக்கல் பண்ணுறாங்க, பியும் தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் பி என்பவர் தான் அந்த வழக்கை வந்து மேல்முறையீட்டுக்கு உயர்நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு போகிறாரு. இந்த இரண்டு தரப்புடைய விசாரணையும் அந்த இரண்டு தரப்புடைய வாதங்களையும் விசாரித்த மாண்புமிகு நமது உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்ன அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக ஒரு இடத்தை பொறுத்தவரை அந்த இடத்துக்கு உரிமை ஆவணமாக பத்திரத்தை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கிற முடியும். பட்டா என்பது வருவாய்த்துறை மூலியமாக கொடுக்கக்கூடிய அந்த இடத்துக்கான ஒரு ஆதார சான்றை தவிர அந்த இடத்துக்கான உரிமை ஆவணமாக அந்த பட்டா வந்து எடுத்துக்கிற முடியாது. அதனால் சட்டப்படி ஏ என்பவர்கிட்ட பி என்பவர் கடந்த 1995ஆம் ஆண்டு சட்டப்படியாக பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கினதுக்கான பத்திரம் இருக்கிறது. ப்ளஸ் அதோடு சேர்த்து அந்த 95லேருந்து அவர் வாங்கின அந்த டேட்டுக்கான வில்லங்க சான்றும் சரியாக இருக்கிறது. அது தொடர்பான அனுபவ சான்று, வீட்டு ரசீது, மின் இணைப்பு கட்டண ரசீது, குடிநீர், ப்ளஸ் அவருடைய அனுபவம், ரேஷன் கார்டு, இது எல்லாமே பி பேரில் வந்து எல்லாமே சரியாக இருப்பதனால் இந்த பட்டா மட்டும் பி என்பவர் வந்து வாங்க தவறிவிட்டார். அதை பயன்படுத்தி இந்த சி என்பவர் வந்து பட்டா மட்டும்தான் அவருடைய பெயரில் இருக்கே தவிர மற்ற பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்கள் எதுவுமே சி பேரில் இல்லை அப்படிங்கிறத வந்து சிக்கு ஆப்போசிட்டாக பி என்பவருக்கு சாதகமாக அந்த தீர்ப்பானது வழங்கப்படுகிறது. அதாவது எப்போதுமே ஒரு இடத்துல நீங்கள் வந்து வீடாக இருக்கலாம், அந்த இடம் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாயம் சார்ந்த இடமாக இருக்கலாம், அல்லது ஒரு மனையாக இருக்கலாம். அந்த இடத்தை பொறுத்தவரை எப்போதுமே சட்டப்படியான பத்திரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ப்ளஸ் அதோட வருவாய்த்துறை சார்ந்த பட்டாவும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு ஆவணமும் இருக்கணும். அது கூட அந்த இடத்த வந்து தற்போது யார் அனுபவம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான அனுபவ சான்று, அதாவது அனுபவ சான்றும் இந்த மூன்றும் எப்போது ஒரு இடத்துக்கு சேர்ந்து வருகிறதோ அப்போது தான் அந்த இடத்த வந்து சட்டப்படியாக ஒரு உரிமையாளர் வந்து உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறத ஒரு தீர்ப்பாக இந்த பி என்பவருக்கு சாதகமாக நமது மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே ஒரு இடத்த நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பதிவுத்துறை சார்ந்த ஆவணமும் இருக்க வேண்டும், அதே போல் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமும் இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த இடம் வந்து உங்களுடைய அனுபவத்திலையும் இருப்பதாக பார்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நமது மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வந்து முன் உதாரணமாக இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்புடைய நகல் காப்பியை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை தேவைப்படுறவங்க வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. அதாவது அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து நான் வந்து ஏ, பி, சி இந்த மாதிரி உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன். அதாவது ஏ என்பவர் எப்படி அந்த இடத்த வந்து பி என்பவருக்கு விற்றிருக்காரு, இந்த பி என்பவர் வந்து எப்படி சி என்பவருடைய வீட்டுக்கு வாடகைக்கு வந்திருக்காரு, இதன் அடிப்படையில் யார் அந்த இடத்துக்கு உண்மையான உரிமையாளர் அப்படிங்கிறத வந்து ஒரு தெளிவான ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து புரியக்கூடிய வகையில் சொல்லியிருக்கேன். நண்பர்களே, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.